இப்ப யார் ராமனை அவர் சேவிக்கணும்னு நினைச்சாலும் தன் தோளை முகர்ந்து பார்த்து கொண்டால் இப்போதும் ராமன் அருகிலே இருக்கிறான். அப்ப ரொம்ப வீரத்தோட சொன்னார் அவர், ஸ்நேகோமே பரமோ ராஜன்னு துவய நித்தியம் பிரதிஷ்டிதா, உங்ககிட்ட என் ஸ்நேகம் எப்போதும் மாறாது. உன்னுடைய குணங்கள்ல என்னை எது தெரியுமோ ஈர்த்தது, பக்திஷ்ச நியதா வீர பாவோ நான்யத்திர கச்சதி, என் பாவம் என் அன்பு உன்னை விட்டு அப்பாலிப்பால் செல்லாது. ராமா ஒண்ணு வேணா கேட்கிறேன், நான் வைகுந்தத்துக்கு வரேன், வந்தாலும் இந்த ரெண்டு தோள்களோட ரெண்டு கைகளோட இதே மர உரி மாந்தோலோட சார்ங்கத்தை பிடித்த கையோட அங்க இருப்பியா? இருப்பேன்னா நான் வரேன், அப்படி அங்க இருக்க மாட்டேன்னா அடியன் வரல. இவர் அப்படி இருப்பாரா? அங்க போனா பெருமாள் முதல்ல உட்கார்ந்து இருப்பார். வைகுந்தத்தில் அமர்ந்த திருக்கோலம், ஒரு திருவடியை மடித்து கொண்டு ஒரு திருவடியை நீட்டிக்கொண்டு வலது கையால் அபயமளித்து இடது கையை தொடையில் வைத்துக் கொண்டு இந்த பக்கம் ஸ்ரீதேவி இந்த பக்கம் பூதேவி நீளாதேவி, இப்படித்தான் வைகுந்தத்தில் இருப்பார். வைகுந்தே வைகுண்டேது பரேலோகே ஸ்ரீயாசார்த்தன் ஜெகத்பதி ஆஸ்தே விட்டு ரச்சிந்தியாத்மா பக்தைஹி பாகவதை சா. என்ன அங்க இருக்கிற கோலத்தை பாக்குறதுக்கு இவருக்கு விருப்பம் இல்லையா? அத்தனை பேரும் கிடைக்குமா கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்கான். வேண்டான்னு சொல்லணும்னா அதுதான் வீரம். நம்ம வந்து சண்டை போடுறது மட்டும் வீரம் இல்லை. இப்போ நேத்தே என்ன பார்த்தோம்? தானத்தில் தர்மத்தில் யுத்தத்தில் தன் உயிரையும் மதிக்காமல் இருப்பது வீரம்னு பார்த்தோம் இல்லையோ? இது தர்மத்துல உயிரை மதிக்காம இருக்கிறது தான் இந்த வீரம். ஏன்னா தர்மம்னு இருந்தாலே மோட்சம் போகணும்னு தான் கேட்பா. அதை பத்தியும் கவலை இல்லை, ராமனைத்தான் தரிசிக்கணும்னு இருந்தார். அந்த வீரனைத்தான் வீரிய சௌரிய பராக்கிரமத்தை தான் ரெண்டாவது குணமாக பார்த்தோம். ஸ்நேகோமே பரமோராஜன்னு என்று, அது வீரத்துக்கு தன்மை. அதே போல எப்பேற்பட்ட ராவணன் வந்தாலும் சல்லடைக்கண்ணாக தொலைத்தாலும் தன் தோள்ல ராமனை ஏத்தின்று சண்டை போட்டது எவ்வளவு பெரிய வீரம். அவர் சண்டையிட்டது பெரிய வீரம் இல்லை, கொன்னிருக்கார், எத்தனையோ பெரிய பெரிய வீரர்களை எல்லாம் அழிச்சிருக்கார். ஆனா அதை விட ராவணன் அம்பு மழையாக பொழிகிறான். அப்ப ராமனை ஏற்றி அமர்த்தி கொண்டு அவன் பெரிய தேர்ல வரான், ராமன் தரையில நிற்கிறார். இதை பார்த்த ஆஞ்சநேயருக்கு பொறுக்கலை, அதனால அவனை எடுத்து தன் தோள்ல வச்சுக்கிறார். ராவணன் அம்புகளால ராமனை தொலைக்கிறான். சல்லடக்கண்ணா தொலைத்து திருமேனி முழுக்க ரத்தம் சொல்றது. ஆனா ராமனுக்கு கோபமே வரலையாம். அதுக்கப்புறம் ராவணன் பார்த்துட்டு, ஓ இவர் அடிச்சா இவருக்கு கோபம் வரல, இவருடைய பக்தனை அடிப்போம் என்று ஹனுமான வரிசை அடிக்க ஆரம்பிக்கிறார். இனிமே ஓரடி ஒரு கண்ணு படுறதுக்கு இடம் இல்லையா, அவரே பச்சையா இருக்கார். மொத்த அம்பும் குத்தி சவப்பு குருதி. அப்ப பச்சை திருமேனிலே சவப்பு ரத்தம் எல்லா இடத்துலயும் இருந்தா என்ன அழகா இருந்திருப்பார். அது வீரத்துக்கே இலக்கணம். அதை பார்த்த ராமனுக்கு வந்தது கோபம். தன்னிடத்தில் அபச்சாரப்பட்டால் ராமன் பொறுக்கிறான், ஆனா தன் பக்தனிடத்தில் அபச்சாரப்பட்டால் பொறுக்காமல் துடிக்கிறான். அப்ப சொல்ற அழகான ஸ்லோகம் இது. திருஷ்டுவா பிளவகசார்தூலம் கோபஸ்ய வசமே இவான். ஹனுமானை பார்த்தார், ஓ இவன் உயிரோடு இருக்க வேண்டுமேன்னு தவித்தான் ராமன். கையில் ரொம்ப வேகமா சார்ங்கவில் எடுத்து ராமனுடைய வீரம் என்னாங்கிறத இன்று உலகம் கண்டுகொள்ளட்டும். என்னை தப்பான இடத்துல அடிச்சிருக்கான் ராவணன், என்னை எத்தனை அடித்தாலும் பொறுத்து கொள்ளுவேன். ராகவ சிம்ஹம் உருமித்து அன்றுதான் ராமனுடைய வீரம் என்னான்னு ராவணன் கண்டுகொண்டானால் ஹனுமாருக்காகத்தான் இவ்வளவு பெரிய யுத்தம் பண்ணார். இத்தனைக்கும் அவரே சண்டை போடக்கூடியவர் தான். ஆனாலும் அவருக்காக பரிந்து கொண்டு ராமன் யுத்தம் பண்ணிருக்காருனால் அது அவருக்கும் ராமனுக்குமே இருந்த தொடர்பு.